நீங்கள் ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மாடல். இது வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி தாங்க. டயர் எல்லா டயருமே ஒரு ஆஃப் கண்டிஷன் மேலே தான் இருக்கும். எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மாடல். வண்டியில் வந்து எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. தொண்ணூற்றொம்பது மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் வந்து சூப்பரான கண்டிஷன். சீட் கவர் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். எடுத்தோம் இந்த இன்டீரியர் அது செலவழிச்சு இது செலவழிச்சு இந்த மாதிரிலாம் இருக்காது வண்டி. மற்றபடி வண்டியில் வந்து ஆடியோ வந்து ஒர்க்கிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை லைஃப் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் தான் கோட் பண்ணுறாங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ஒர்க்கிங். தொண்ணூற்றி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை லைஃப் இருக்குது. வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து